ஃபேக்கான cumin seeds, அதாவது இந்த சீரகத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாத்துலேயுமே கலப்படம் இருக்கு, சீரகம் ரொம்ப நல்லதுன்னு நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுலயுமே கலப்படம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கலப்படம் கலந்த சீரகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்பர் 1, முக்கியமா சீரகத்துல எப்படிங்க கலப்படம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராஸ் சீட்ஸ் இல்லைன்னா வேற ஏதாவது கிரெயின்ல வந்து கலரிங் பண்ணி கலப்படம் பண்ணுவாங்களாம். அதுல வந்து ஒரிஜினல் ஜீராவுடைய ஸ்மெல்லும் அதுக்கேற்ற மாதிரியான நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸும் கண்டிப்பா லேக் ஆக தான் செய்யும். பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கும், ஆனா உள்ள சத்துக்கள் இருக்காது. ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கையில கொஞ்சமா இந்த cumin seeds எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பாம்புல வச்சு நல்லா தேய்ச்சி பாருங்க. அப்படி தேய்க்கும் பொழுது நல்லா அந்த சீரகத்தோட அரோமா வந்துச்சுன்னா அது வந்து ஒரிஜினல் தான். இல்ல வரல, ரொம்ப கம்மியா வருது அப்படின்னா அது ஃபேக் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா எப்படின்னா கொஞ்சமா நல்லது இருக்கும், கொஞ்சமா கெட்டது இருக்கும், அதனாலதான் அந்த ஸ்மெல் ரொம்ப கம்மியா வருதுன்னு அர்த்தம். அடுத்ததா ஒரு டம்ளர் எடுத்து கொஞ்சமா சீரகத்தை எடுத்து போட்டீங்கன்னா ஃபேக்கா இருக்கக்கூடியது மேல ஃப்ளோட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா அதோடைய கலரை இழந்துரும், பாக்குறதுக்கே ரொம்ப அன்யூஷுவலா உங்களுக்கே இருக்கும். ரியலா இருக்கிறது ஸ்லோவா கீழே போய் தங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய கலரை செக் பண்ணுங்க. உண்மையான cumin seeds வந்து லைட் ப்ரௌன்ல இருந்து டார்க் ப்ரௌன் வரைக்குமான ஒரு கலர்ல இருக்கும். ரொம்ப அன்நேச்சுரலா பளபளன்னு இருக்கு, இல்ல ரொம்ப யூனிஃபார்மா டார்க்கா இருக்கு அப்படின்னா அது வந்து ஃபேக்குன்னு அர்த்தம். டை பண்ணி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க உங்களுக்கு. கொஞ்சமா எடுத்து டேஸ்ட் செக் பண்ணி பாருங்க. கொஞ்சமா நீங்க கடிச்சு சாப்பிடும் பொழுது warm and slightly bitter flavour, லைட்டா கசக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே ரொம்ப பிளாட்டா இல்ல ரொம்ப ஓவரா கசக்குது அப்படின்னா அது வந்து ஃபேக், ரொம்ப வந்து அதுல ஏதோ கலந்துருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். கடைசியா கொஞ்சமா எடுத்து கொளுத்தி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதை வந்து பத்த வைக்கணும். ரியலா இருக்கக்கூடியது அதனுடைய அரோமா ஆப்வியஸ்லி வெளியிடும், ஃபேக்கா இருக்கக்கூடியது நல்லா எரிஞ்சு போன ஒரு ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுலையும் நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரியான ஃபேக்கான ஜீராவை நீங்க சாப்பிடும்பொழுது ஆப்வியஸ்லி உங்களுக்கு டைஜஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உடனே உங்களுக்கு தெரியலனாலும் நாளடைவில் உங்களுக்கு தெரிய வரலாம். அதனால சீரகம் அடுத்த தடவை நீங்க வாங்கும்பொழுது இந்த டெஸ்ட்லாம் நீங்க பண்ணி பார்க்கலாம். கடைகள்லேயே பண்ணி பார்க்க முடியாது சில டெஸ்ட்லாம். இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு வேளை ஏதாவது தப்பாக இருக்குன்ற பட்சத்தில் அதே கடையில் போய் நீங்கள் அடுத்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு பிராண்ட் வாங்கி கரெக்டாக நீங்கள் டெஸ்ட்லாம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரலாம். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.